ஹாய்ங்கோ, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தான் உங்கள் திருப்பூர் சுதா பேசுகிறேன். வாங்க சாப்பிடலாம். இனிய மதிய வணக்கம். இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சாப்பாடு, அப்புறம் என்ன குழம்பு, தக்காளி கடஞ்சது, அப்புறம் வாழைக்காய் பொரியல், அப்புறம் இன்னும் இருக்குது பீர்க்கங்காய் பொரியல். சரிங்களா? வாங்க சாப்பிடலாம் எல்லாரும். நீங்களாம் என்ன சமைச்சீங்க, சாப்பிட்டீங்களா, வேலைக்கெல்லாம் போனீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? தேனம்மா இன்னைக்கு என்ன சமையல்னு தெரியல. என்ன சமையல் தேனம்மா? மோரா? மோர்ல தேனம்மா பொய் சொல்றாங்க. சிக்கன் ஆக்கி தின்னு போட்டு அது செரிமானம் ஆகிறதுக்கு வேண்டி மோரை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க பாக்கெட்டில். பார்த்தீங்களா? சிக்கனை தின்னு போட்டு, சிக்கன் குழம்பு தின்னு போட்டு அது மத்திய நேரத்தில் செரிமானம் ஆகணும்னு சொல்லி மோர் பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து திங்கிறாங்க. எப்படி வேலை பார்த்தீங்களா? சரி, அவங்க தின்னுட்டு போகிறாங்க பாவம். ஆ, நம்ம இதையும் சாப்பிடலாம். என்னங்கிறீங்க? பாய்ங்கோ, நீங்கள் எல்லாரும் போய் சாப்பிடுங்க, நேரமாகுது. நேர நேரத்துக்கு வயிற்று சோத்தை தின்னு தின்னு போட்டு பாடுபடுங்க. போய் பாடுபடணும்ல, சும்மா உட்காந்துருந்து என்ன பண்ணுறது? அதனால் போய் சாப்பிடுங்கோ. சரிங்களா? பாய்ங்கோ.